வேம தாயே வேம தாயே ஆவகா பேரம்பரே வீடி வேமதேவி வீட கண்டல பணவுன்னா வேமனி வேம ஏட ஓரோ இந்தா கா ஊறியாதத কই ஆ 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 மோ <coughs> Bye. Bye.

పిల్లలు కాన్నా కొన్నాళ్ళే మాట్లాడతారు కానీ నాకు గోబిందం నేనెక్క కనకన్నా మాట్లాడుతూ ఉన్నాడు అంటారు అనుమోచని ోత్య సాటో కాని మన జనవాసానికి జరి మనగడతా ఉన్నా ये रूपा मिस्टी बेनावा येडो पाजी मोहना धोई ये बेनावा जदे मोहना वा आले चे बेनावा पादे मोरा दरवाजा سمي <スタッフ>